வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் திருமங்கலம் பக்கத்துலாங்க வந்திருக்கோம். இங்கே இருபத்தஞ்சு சென்ட் கொண்ட பண்ணை நிலங்கள் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக எழுபத்தஞ்சு பிளாட்டுகள் வந்து இவங்க போட்டிருந்தாங்க. அதாவது இருபத்தஞ்சு சென்ட்டு, ஐம்பது சென்ட்டு, ஒரு ஏக்கர் வரைக்கும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க. உள்ளே என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளே இபி ஃபெசிலிட்டி முதற்கொண்டு உள்ளே இருக்குங்க. நீங்கள் வேணும்னாலும் த்ரீ ஃபேஸ் லைன் வந்து இழுத்துக்கலாங்க. இது போக பார்த்தீங்கன்னா சுற்றிலும் வந்து சோலார் ஃபென்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக அஞ்சு வருஷம் இலவச பராமரிப்பு பண்ணி கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு இது அக்ரிமெண்ட்லேயே வந்து வந்துருங்க. நம்மளோட இந்த சைட் பார்த்தீங்கன்னா திருமங்கலம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஆறரை கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குங்க. இந்த சைட்டில் அஞ்சு வருஷம் இலவச பராமரிப்பு பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ நீ சொல்கிறதெல்லாம் சரிப்பா, என்ன விலைன்னு தானே கேட்குறீங்க. இருபத்தஞ்சு சென்ட்டு வெறும் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் மட்டும்தாங்க. நம்மளோட இந்த அழகான ப்ராஜெக்டை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டைரெக்டாக எங்களோட டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணி டைரெக்டாக சைட் விசிட் வந்து நீங்களே பார்க்கலாங்க. எந்தவித புரோக்கர் கமிஷனும் கிடையாதுங்க. நேரடி விற்பனைங்க. நன்றிங்க.